நட்சத்திரத்துக்கு நட்சத்திரம் மகிமையில வேற மாதிரி இருக்கும், வித்தியாசமா இருக்கும், மகிமையானதா இருக்கும். ஸ்தோத்திரம். நான் இங்க இருக்கிறேன்னா என் மூலம் உங்களுக்கு ஸ்தோத்திரம் ஆராதனையின் அபிஷேகம் உங்க மூலம் வரும், என் மூலம் உங்களுக்கு வரும். உங்க ஒவ்வொருத்தட்டையும் பொறுமையின் அபிஷேகம் உங்ககிட்ட இருக்கும், தாழ்மையின் அபிஷேகம் இருக்கும், பரிசுத்தத்தின் அபிஷேகம் இருக்கும், ஹல்லேலூயா, ஐஸ்வர்யத்தின் அபிஷேகம் இருக்கும், அதிகாரத்தின் அபிஷேகம் இருக்கும், ஹல்லேலூயா, தொழில திறமையின் அபிஷேகம் இருக்கும். எல்லா அபிஷேகமும் சங்கமிக்கிற இடம் தேவ சபை. ஒருவரும் ஒன்றிலும் குறைவில்லாமல் நிறைவுள்ளவராய் நாம் இருப்பதற்கு தேவ சர்வ சங்கமாகிய சபையிலே தேவன் கொண்டு வந்தார் என்று சொல்றவங்க அல்லேலூயான்னு சொல்லு. அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் சபைக்குள்ள வாரம், அதான் சபைக்குள்ள வாரம். சபைனா கட்டடம் இல்ல, தேவ ஜனங்கள் கூடி வரும்போது அது சர்வ சங்கத்தினிடம். சங்கம் கூடிருச்சு, சத்துரு சிதறடிக்கப்பட்டான். சங்கம் கூடிருச்சு, சத்துருவுக்கு சங்கு ஊதியாச்சு. அல்லேலூயா.
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி ஆறு இரண்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி W W W dot photo praise ministries dot O R G.